சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் பெய்த வரலாறு காணாத மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போது தமிழக அரசு மிகச்சிறப்பாக செயல்பட்டு நிவாரண நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொண்டதாகவும், தொற்றுநோய் பரவாமல் தடுக்க சிறப்பான நடவடிக்கை மேற்கொண்டதாகவும் வெள்ள சேதங்களை நேரில் பார்வையிட்டு சென்ற மத்திய குழு தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் கடந்த ஆண்டு நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் வரலாறு காணாத அளவுக்கு மழை கொட்டி தீர்த்தது. மூன்று மாதங்களில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் கொட்டியதால் இந்த மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் இம்மாவட்டங்கள் கடுமையான பாதிப்புக்கு ஆளாகின. முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேரில் சென்று பார்வையிட்டதுடன் நிவாரணப் பணிகளை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள உத்தரவிட்டார். அமைச்சர்களும் அதிகாரிகளும் நிவாரணப் பணிகளை துரிதமாக மேற்கொண்டதை அடுத்து ஒரு சில நாட்களில் சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களிலும் இயல்பு நிலை திரும்பியது. தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கேட்டுக்கொண்டதற்கு இணங்க மத்திய குழுவினர் நேரில் வந்து வெள்ளச்சேதங்களை பார்வையிட்டனர். நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை முதற்கட்டமாகவும், ஜனவரி மாதம் நான்காம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை இரண்டாம் கட்டமாகவும் இக்குழுவினர் வெள்ளம் பாதித்த பகுதிகளை பார்வையிட்டு மத்திய அரசிடம் எழுபத்தி இரண்டு பக்கங்களை கொண்ட அறிக்கையை அளித்தனர். அந்த அறிக்கையில் தமிழக அரசு ஆபத்தான சூழ்நிலையிலும் மக்களை பாதுகாக்க போர்க்கால அடிப்படையில் நிவாரண நடவடிக்கைகளை மேற்கொண்டதாகவும், சிறப்பாக மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கைகளால் ஏராளமான மக்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் சுகாதாரத்துறை தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு தொற்று நோய்கள் பரவாமல் தடுத்ததாகவும், குடிநீர் வடிகால் வாரியத்தின் மூலம் குழாய்களில் ஏற்பட்ட உடைப்புகள் உடனுக்குடன் சரி செய்யப்பட்டதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட மக்கள் உடனடியாக நிவாரண முகாம்களுக்கு அனுப்பப்பட்டு அங்கு அவர்களுக்கு தேவையான உணவு, உடை மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசுக்கு வெள்ள நிவாரணமாக மூன்றாயிரத்து இருநூற்று ஐம்பத்து நான்கு கோடி ரூபாய் வழங்கலாம் என மத்திய குழு தனது அறிக்கையில் பரிந்துரை செய்துள்ளது.